Hi friends, welcome to Prabhu M YouTube channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. கிராம உதவியாளர், வில்லேஜ் அசிஸ்டன்ட். அதற்கான குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 5ஆம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணம் வந்து கிடையாது. எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 22/10/2020. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கிராமங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த கிராமம் பார்த்தீங்கன்னா மாலை கவுண்டன்பட்டி கிராமம், பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லிம் நீங்களாக பொது முன்னுரிமை அற்றவர். அதுக்கடுத்த பார்த்தீங்கன்னா குன்னுவாரன் கோட்டை கிராமம், பொது பிரிவு பொது முன்னுரிமை அற்றவர். கணவாய்ப்பட்டி கிராமம், எஸ்சி பெண்கள் மட்டும் முன்னுரிமை அற்றவர். ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா 21 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பெயர் பதிவு செய்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பதிவு நாளை தேதி வரை பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். மிதிவெட்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கான விண்ணப்ப படித்து பூர்த்தி செஞ்சுட்டு தேவையான ஆவணங்கள் நகல் அனைத்தும் செயல்பாட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து நிலக்கோட்டை வட்டாட்சியருக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா 22/10/2020. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.